அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்திருக்க லொக்கேஷன் கோயம்புத்தூர் ஏர்போர்ட் நியரில் காளப்பட்டி என்ற லொக்கேஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே ரெண்டு ஜாயிண்ட் சைட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. 5.5 சென்ட்டு, 2.75 சென்ட்டு, 2.75 சென்ட்டுன்னு 5.5 சென்ட்டு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி காளப்பட்டி ஜங்ஷன்லேருந்து வித்தின் 1 கிலோமீட்டரில் தாங்க அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் லேண்டு இருக்குங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். மார்க்கெட் ரேட்டை பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம சேல் பண்ணி தரோங்க. லேண்டோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா வடக்கு மேற்கு கார்னர் லேண்டுங்க. ரோடோட சைஸ் பார்த்தீங்கன்னா 25 மற்றும் 30 அடி ரோடுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குங்க இந்த லேண்டுக்கு. லேண்டோடைய மெஷர்மெண்ட் வந்து 42க்கு 56ங்க. 42 அடி அகலம், 56 அடி நீளம் வருங்க. நான் சொல்கிறது வந்து டோட்டலாக ரெண்டு ஜாயிண்ட் சைட்டோடைய அளவு வந்து உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 2352 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. சென்ட்டு கணக்கில் பார்த்தீங்கன்னா 5.4 சென்ட் கிட்ட இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 22 லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனடி கிரயத்திற்கு விலை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய அதர் டீட்டெயில்ஸ் மற்றும் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.